செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னை ஐஐடியில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு தொடர்பான கருத்தரங்கு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் சென்னை ஐஐடியில் கடந்த வாரம் செயற்கை நுண்ணறிவு தொடர்பான கருத்தரங்கு நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசினார் சென்னை ஐஐடியின் தலைமை தகவல் அதிகாரி திரு பாலமுரளி சங்கர். அவர் பேசுகையில்,
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னவென்று பார்ப்போம். செயற்கை நுண்ணறிவு என்று பொருள். அதாவது அது மனிதர்கள் போலவே சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு மென்பொருள் செயற்கை நுண்ணறிவு என்பது. மிகைப்படுத்த கற்பனையோட பார்க்கணும்னா நீங்க எந்திரன் அப்படின்ற ஒரு படத்தில் நீங்கள் பார்த்திருக்கலாம். அது வரும் ஒரு கதாபாத்திரம் வந்து மனிதனை போலே எல்லாம் செய்யும். அதுதான் ஒரு கற்பனை என்றாலும் அதுதான் செயற்கை நுண்ணறிவு. இதில் ஒரு உட்பிரிவு தான் மிஷின் லேர்னிங். மிஷின் லேர்னிங்கிறது இயந்திர வழி கற்றல். இது இயந்திர வழி கற்றல் அறிவு வந்து அது வாயிலாக தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்பெற முடியும். இப்போது இயந்திர வழி கற்றல் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், அது நம்ம மனிதர்களுக்கு புற்றுநோய் என்ற ஒரு கொடிய நோய் உள்ளது அல்லவா? ஸோ புற்றுநோய் சம்பந்தமாக டேட்டா தரவுகளை வைத்துக் கொண்டிருக்கோம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த மிஷின் லேர்னிங் என்ற உட்பிரிவு கணினி என்ன பண்ணும்னா, அந்த தரவுகளை பார்த்து யாருக்கெல்லாம் புற்றுநோய் வர வாய்ப்பு இருக்கு, யாருக்கெல்லாம் வர வாய்ப்பு இல்லை, அந்த மாதிரி அவர்களுடைய தரவுகளை வச்சு அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் சம்பந்தமான தரவுகள், அவர் புகைப்பிடிப்பாரா, என்னென்ன பழக்கங்கள், அவர் வீடு பக்கத்துல ஏதாவது ஒரு தொழிற்சாலை இருக்கிறதா, இல்லாட்டி அவர் வீட்டு பக்கத்துல நதியில ஏதாவது கெமிக்கல்ஸ் கலந்து வருகிறதா, அந்த தண்ணியை அவர் குடிச்சு வளர்றாங்க, அது மாதிரி நம்ம ஒரு நிறைய டேட்டா வச்சிருந்தா அதை பொறுத்து நம் பழைய காலத்து டேட்டா இப்போ யாருக்கெல்லாம் வந்திருக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்திருக்குன்றதை பொறுத்து கணினி தனக்கு தானாக கற்றுக்கொண்டு இப்போ புதுசா யாருக்குமே நம்ம எந்த தரவும் இல்லாதவங்களுக்கு இவங்களுக்கு வருமா வராதா என்று பழையசை வைத்து புதியவர்களுக்கு அது வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு சொல்லும். இதுதான் நாம் முதலாக தெரிந்து கொள்ள வேண்டியது. இப்பொழுது நாம் முதலில் மென்பொருளோடு சிந்திக்கும் திறனை எப்படி மேம்படுத்துவது என்று பார்த்தோம் அந்த புற்றுநோய் உதாரணத்தில். அடுத்ததாக இப்பொழுது டெவாப்ஸ் என்று ஒன்று உள்ளது. டெவாப்ஸ் என்பது டெவலப்மெண்ட் மற்றும் ஆபரேஷன். டெவலப்மெண்ட் என்றால் மென்பொருள் உருவாக்குவது. இப்பொழுது நாம் புதிதாக மென்பொருள் எழுதுவது டெவலப்மெண்ட் என்று பொருள். ஆபரேஷன்ஸ் என்பது இயக்க மேலாண்மை. இப்பொழுது வந்து ஒரு மென்பொருள் ப்ரொடக்ஷன் போய்விட்டது என்றால் அதற்கான மெயின்டெனன்ஸ் which is பராமரிப்பு தேவைப்படுகிறது. ஒரு மென்பொருள் ப்ரொடக்ஷன் சேர்ந்துவிட்டால் அதற்கான பராமரிப்பு தேவைப்படுகிறது. அந்த பராமரிப்புக்காக என்னவெல்லாம் தேவைப்படுகிறது? ஒரு ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது நம் ஊரில் நம் வீட்டில் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு மூன்று மணி நேரமோ நாலு மணி நேரமோ இல்லை எட்டு மணி நேரமோ நமக்கு மின்சார வாரியம் ஒரு மெசேஜ், ஒரு குறுந்தகவலை அனுப்புவார்கள். இன்று உங்களுக்கு காலை பத்திலிருந்து மாலை ஆறு மணி வரை உங்களுக்கு மின்சாரம் இருக்காது நாங்கள் பராமரிப்பு பணிகளை செய்வதால் உங்களுக்கு மின்சாரம் இருக்காது. அதே போல ஒரு மென்பொருள் உட்கட்டமைப்பு இரண்டையும் நாம் பராமரிக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். அப்படி பராமரிக்கும் போது நாம் இப்பொழுது நம் மின்சாரம் ஆஃப் செய்வதை போல, மின்சாரத்தை அணைத்து விட்டு எட்டு மணி நேரம் மின்சாரம் இல்லாமல் இருப்பதை போல மென்பொருள் இருக்க முடியாது. மென்பொருள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அது ஓடிக்கொண்டிருக்கும் போது யாருக்கும் பெரிய அளவு பாதிப்பு இல்லாமல் அதை எப்படி நாம் செய்வோம் என்பதுதான் DevOps and development and operations பொருள், அதற்கான நடைமுறை அது. ஸோ அதுவும் நம்ம இப்பொழுது செயற்கை நுண்ணறிவு ஆகட்டும், இல்லாவிட்டால் மிஷின் லேர்னிங் ஆகட்டும், அதற்கான அதற்கான பராமரிப்பு தேவைகளுக்கு அதே சமயத்தில் அதை நாம் மின்சாரம் அணைக்கிற மாதிரி எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் நிறுத்திவிட்டு செய்ய முடியும். அதற்காக தான் டெவாப்ஸ் என்கிறது. நீங்கள் இந்த ஒரு கோர்ஸ் படிக்கும் பொழுது நீங்கள் மென்பொருள் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த மென்பொருளை எப்படி நாம் பராமரிக்க வேண்டும், அப்படி பராமரிக்கும் போது அதற்கான உட்கட்டமைப்பு என்னவெல்லாம் தேவை, உட்கட்டமைப்புக்கான தயாரிப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதும் இந்த பர்டிகுலர் இந்த ஒரு கோர்ஸில் அனைத்தையும் நாங்கள் கற்பிப்போம். இப்பொழுது இயந்திர கற்றலோட இயக்க மேலாண்மை எம்எல் மிஷின் லேர்னிங் ஆபரேஷன்ஸ் அப்படி என்றால் என்னவென்று பார்ப்போம். இப்போது நாம் உதாரணத்துக்கு ஒரு நாம் ஒரு இரு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ வாங்குகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நம் இருசக்கர வாகனம் நான்கு சக்கர வாகனம் வண்டி ஓடுவதற்கான எரிபொருள் காற்று எல்லாம் தேவைப்படும். அதே போல் வண்டி ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நாம் வண்டியை கொண்டு போய் நாம் வழக்கமாக கார் ரிப்பேர் செய்ய வேண்டும், வண்டி வண்டியை சரி செய்ய வேண்டும் கொடுத்து மெயின்டெனன்ஸ் ஒன்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அது இயக்க மேலாண்மை. நம் வண்டிக்கு அதை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு ஆறு மாதத்திற்கோ ஒரு வருஷத்துக்கோ ஒரு தடவை செய்தாலும் இயந்திரங்கள் ஓடும். உலகில் உள்ள எல்லா இயந்திரங்களும், கார் மற்றும் இரு சக்கர நாலு சக்கர வாகனம் இல்லாமல் மற்ற வீட்டில் உள்ள எல்லா இயந்திரமும், இப்போ நம்ம தண்ணீர் எடுக்கிற மோட்டார் அல்லது பம்ப் என்று சொல்லுவோம் இல்லையா, கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுக்கிறதுல இருந்து வீட்டில் உள்ள அனைத்து உபகரணங்களுக்கும் நமக்கு ஒரு மெயின்டெனன்ஸோ ஒரு இயக்க மேலாண்மையோ தேவை. அதே மாதிரி நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு சார்ந்த சாஃப்ட்வேர் மென்பொருளாகட்டும் அல்லது இயந்திர கற்றல் செயற்பாடுகள் மிஷின் லேர்னிங் என்று சொல்லுவோம் இல்லையா, அதுவாகட்டும், அதையும் நாம் இயக்க மேலாண்மை நாம் செய்தாக வேண்டும். ஒரு அது எவ்வளவு ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு அது மாதிரி நாம் செய்ய முடியாமல் எப்பொழுதெல்லாம் செய்ய வேண்டும் இப்பொழுது பார்ப்போம். இப்போது நாம் முந்தின உதாரணத்தில் நான் என்னென்ன சொல்றேன், யாருக்காவது புற்றுநோய் உள்ளதா இல்லையா என்று கண்டுபிடிப்பதற்காக சில தரவுகளை பார்த்து அதை சோதித்து விட்டு அவர்களுக்கு புற்றுநோய் வருமா இல்லையா என்று சொல்லுவோம். உதாரணத்துக்கு அவர் வீட்டு பக்கத்தில் ஏதாவது தொழிற்சாலை இருக்கிறதா, அந்த தொழிற்சாலையிலிருந்து ஏதாவது நச்சுத்தன்மை வாங்க புகை வருகிறதா, அந்த தொழிற்சாலையிலிருந்து நச்சுத்தன்மை வாங்கிறது தண்ணீர் வருகிறதா, அதை உட்கொள்கிறாரா, அது மாதிரி இருக்கிறது. திடீரென்று ஒரு ஆராய்ச்சி வருகிறது என்று எடுத்துக்கொள்வோம். ஒரு மூன்று மாதத்துக்கு முன் இந்த ஆராய்ச்சி முடிவு சொல்லி, நீங்கள் உண்ணும் வகையான பழத்தில் ஒரு வகையான ரசாயனம் கலந்திருக்கிறதா உங்களுக்கு புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்று ஒரு ஆராய்ச்சி முடிவு வெளியில் வருகிறது வைத்துக் கொள்வோம். அந்த ஆராய்ச்சி முடிவு வைத்து நாம் இயந்திர கற்றலில் உள்ள தரவுகளை நாம் சரி செய்து அந்த இயந்திர கற்றலுக்கான எல்லா மென்பொருள் சாஃப்ட்வேரையும் நாம் அப்டேட் செய்ய வேண்டும், மாற்ற வேண்டும். அந்த மென்பொருள் என்ன செய்ய வேண்டும், இப்பொழுது மற்ற அளவுகோலை வைத்துக்கொண்டு இதையும் பார்க்க வேண்டும். இப்பொழுது இந்த பர்டிகுலர் இந்த ஒரு பழத்தை சாப்பிட்டால் இந்த ஒரு பழத்தில் இந்த ஒரு ரசாயன உரத்தை கலக்கிறதால் எல்லாருக்கும் புற்றுநோய் வருகிறது என்று என்பது ஒரு புது கண்டுபிடிப்பு. அதையும் இதை சேர்த்து கொண்டு விட்டால் அது அப்டேட் ஆகிவிடும்.
மேலும் இந்நிகழ்ச்சியில் பேசினார் பேராசிரியர் மதுசூதன பாஸ்கரன். அவர் பேசுகையில்,
You have definitely heard about artificial intelligence, which is the brain behind voice assistants, self-driving cars, medical diagnosis tools, and so on. Building an A I model is only the beginning, but the real challenge is taking the model and making it work reliab- reliably in the real world and keep it working. That's where MLOps, short for machine learning operations, come in. Machine learning operations is a powerful blend of machine learning, software engineering, and DevOps. It ensures that models are not just accurate, but also scalable, robust, and ready for deployment in the real world. And MLOps is one of the most in-demand skills today. Companies not only in India, but across the globe are looking for professionals who understand not just how to build machine learning models, artificial intelligence solutions, but also how to manage them end to end. I I T M Pravartak, an initiative from I I T Madras, along with Tata Consultancy Service, is offering industry-aligned MLOps training programs. These programs are designed to equip students and professionals with hands-on skills covering the entire life cycle of A I systems from data ingestion to deployment and monitoring. This course is, will be a great starter for students just out of college or someone looking to upskill. MLOps training open doors to high-paying, challenging, and future-ready careers, not only in A I, but also in data science and automation.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். உலக அளவில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியில் இந்தியா நான்காவது இடத்தில் உள்ளதாக மத்திய அரசின் சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. முறையான உடற்பயிற்சி, சரிவிகித உணவு, மருத்துவ பரிசோதனை போன்றவற்றின் மூலம் சர்க்கரை நோய் பாதிப்பு வராமல் தடுக்கலாம் என்று மத்திய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தேயிலை உற்பத்தியில் மகளிர் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் இருபத்தி இரண்டு மொழிகளில் நடத்தப்படும் குழந்தைகளுக்கான நாட்டின் இருபத்தி இரண்டு மொழிகளில் நடத்தப்படும் குழந்தைகளுக்கான கவிதைப் போட்டிக்கு வரும் முப்பதாம் தேதி கடைசி நாளாகும் என்று மத்திய கல்வி அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.